உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்க பார்த்தாலும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த முகாம்ல என்னெல்லாம் அவங்க பண்றாங்கங்கிறதே பல காமெடியெல்லாம் இருக்குது. இப்போ இதுல என்ன அதை விட ஒரு கொடூரம்னா, இப்பொழுதுதான் காலாண்டு தேர்வு முடிஞ்சு பள்ளி ஆரம்பிச்சிருக்காங்க. பள்ளி வேலை நாள்லேயே வந்து அரசு பள்ளியில இந்த முகாமை நடத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக அமைச்சர் துரைமுருகன்ட்ட பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது, ஒரு நாள்ல என்ன வந்துட போகுது, அதெல்லாம் ஒன்றும் பாடெல்லாம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை கண்டித்து அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, உங்களுடைய விளம்பர மோகத்தினால பள்ளி மாணவர்களுடைய கல்வி போனா கூட உங்களுக்கு பரவாயில்லையா அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
துரைமுருகன் என்னைக்குமே திமுக பல பேர் ஒரு ஆணவத்துடன் மமதையுடன் கொழுப்பெடுத்த பதில்களை வந்து ஒரு ஆணவத்தின் உச்சியிலிருந்து மேட்டுக்குடியினர் போன்று பண்ணையார்த்தனத்துடன் ஜமீன்தாரி மனப்பான்மையுடன் பேசக்கூடியவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க ஏற்கனவே இதெல்லாம் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் காங்கிரஸ் மேல வச்சாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம், பாக்குறவங்களும் நினைக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் நடக்க மாட்டாங்க. அவங்க யாரை ஏசுறாங்களோ அதே வேலையை இவங்க செய்வாங்க. நாங்கள் ஜனநாயக மாண்பு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல ஜெயலலிதாவோட புடவை உருவினவங்க தான் இந்த கும்பல். நாங்கள் அனைவரையும் சமமாக நினைக்கும் சமூக நீதி பாதுகாவலர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பாப்பார பையல உச்சி குடிமை மன்றமே அப்படின்லாம் இந்து மதத்தை வந்து கைசரி மதம் அப்படின்லாம் பேசக்கூடியவங்க. இவங்க எங்கேயுமே சமமா இருக்க மாட்டாங்க. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத கும்பல் தான் இந்த திருச்சபை முஸ்லீம் கழகத்தோட செயல்பாடுகளை, கடந்த கால செயல்பாடு, தற்போதைய செயல்பாடு எல்லாமே திருச்சபை முஸ்லீம் கழகம் இப்படிதான் நடந்துக்கும். அவங்க டிஎன்ஏ ஜீனே இப்படிதான். அதுவும் குறிப்பா ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் துரைமுருகன் போன்றவர்கள், அப்புறம் அந்த ஏவா வேலு போன்றவர்கள், K N Nehru, M R K Panneerselvam, Ponmudi, இவங்க பல பேரை அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தலைமை பண்பே இல்லாததான் நான் பாக்குறேன். அவருக்கு அரசியல் அனுபவம் ஐம்பது ஆண்டு இருக்குங்கிறாங்க. ஆனா ஸ்டாலினோட கார் கூட, ஃபியட் கார் கூட அந்த கட்சியில நாற்பது வருஷமா இருக்கலாம், அம்பாசிடர் கார் கூட ஐம்பது வருஷமா இருக்கலாம். அதுக்காக தலைமை பண்பு வந்துருமா? அதை போன்றுதான் இப்ப துரைமுருகனோட பேச்சு. கடந்த காலத்துல கூட அவர் வந்து இங்க அந்த வட்டாட்சியர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படி பார்த்துட்டு வட்டாட்சியராவது கொட்டாட்சியராவது அப்படின்னு சொல்லி துடுக்கா பேசக்கூடியவர் இந்த துரைமுருகன்.
அப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத கூட, உனக்கு ஆயிரம், உங்க ஆத்தாளுக்கும் ஆயிரம் ரூபாய், உனக்கு ஆயிரம், உங்க ஆத்தாளுக்கும் ஆயிரம்.
அது வந்து எல்லாம் அவங்க லிப்ஸ்டிக் போட்டுக்க, ஆஹ் உனக்கு ஆயிரம், உங்க ஆத்தையாளுக்கு ஆயிரம், அதுக்கப்புறம் அதுல கா காதல் பேசுறதுக்கு மேக்கப் போட்டுக்கிறதுக்கு அப்படின்லாம் இவர் வாய்க்கு வந்ததை என்ன வேணா பேசுவார்.
அவரோட மகன்
அவரு அவரு லிப்ஸ்டிக் போடுறதா நினைச்சுக்கிட்டே எல்லாரையும் பார்த்து மேக்கப் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதே மாதிரி இவர் மட்டும் இல்லை, பெரிய கருப்பன் கூட நேற்றுக்கு இதே இதுல துணியில தான் வேற ஒரு இதுலயும் பேசியிருக்காரு. கே என் நேருவும் தொடர்ந்து பேசுறாரு. இவங்க எல்லாருமே கட்டுப்பாடு இல்லாமல், இதே வேற அதிமுக அமைச்சரவை இருந்து பேசியிருந்தாலோ, மத்திய அமைச்சர் யாராவது பேசியிருந்தாலும், மத்திய பிஜேபியை சேர்ந்த எம்பி யாராவது பேசியிருந்தா கூட இந்த பயலெல்லாம் எப்படி இந்த மாதிரி ஒப்பாரி வச்சிருப்பானுங்க, இந்த ஊடகம்லாம் என்ன பாடுபடுத்திருக்கோங்கிறது நமக்கும் தெரியும். இதுல இவங்க வேலையை விட்டுட்டு என்னெல்லாம் செய்யறாங்க பாருங்க. இதுக்கு ஏற்கனவே உள்ளாட்சி நிர்வாகம் போராட்டம் நடத்தினதை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வருவாய்த்துறையும் போராட்டம் நடத்தியிருக்கு.
வருவாய்த்துறை வந்து
இவங்களை பொறுத்த வரைக்கும் இது ரெகுலரா நடக்க வேண்டிய வேலையை ஒரு முகாம்ல கொண்டு வந்து வச்சு அதுக்கு விளம்பரம் தானே. இது ஒரு போட்டோ ஷூட் ஆட்சி. இந்த டோப்பா அப்பாவோட ஆட்சி வந்து ஒரு விளம்பர ஆட்சி. அதனால இவர் வந்து மழை பெஞ்சு இவர் போன முதல் மழையை சென்னையில நான் பல தடவை சொன்னது திரும்பி ஞாபகம் வச்சுங்க. சென்னையில முதல் மழை பெஞ்ச உடனே இவர் சிஎம் ஆன உடனே கற்கல்ல அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு மழை வெள்ளத்தை பார்வையிட போனார். பரவாயில்லையே, சூப்பர், முதல்வர் இப்படி இல்ல இருக்காருன்னா என்ன வேலைன்னா அங்க அந்த ஆயில் இன்ஜின் வச்சு தண்ணி இறைப்பாங்க பாருங்க, அதை போய் பார்வையிட போனாராம். அதை கவுன்சிலர் ஆபீஸ்ல இருக்கிற எடுப்பு கூட போய் பார்க்க மாட்டான் அந்த வேலையை. யோ அவன் தண்ணி இறைச்சி இது பண்ணி ரோடை கிளீன் பண்ணிட்டு போயா அப்படின்ட்டு போறத இவர் அந்த விஜயகாந்த் போட்டு வருவார் பாருங்க, ஒரு அந்த ரெயின் கோட் ஒன்று போட்டுட்டு அவருக்கும் ஒரு விஜயகாந்த் மாதிரி போட்டோ ஷூட் இது பண்ணோன்னா அந்த ஆசையில அவர் போனார்.
இந்த மாதிரி ஒரு கோட், ரெயின் கோட்,
துரைமுருகன் எப்போதுமே துடுக்கா பேசக்கூடிய துரைமுருகன், திமுகல இருக்கக்கூடிய காந்தியாக இருக்கட்டும், பல பேருமே இப்படிலாம் பேசுறவங்க இதை ஏன் ஒரு தனியார் ஸ்கூல்ல, அதுவும் வந்து வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி பகுதியில இந்த திருச்சபை முஸ்லீம் கழகத்தோட ஆதரவாளர்கள் நிறைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் வச்சிருக்காங்க, அங்கெல்லாம் நடத்தலாம்ல, அங்கெல்லாம் நடத்துறது கிடையாது. இவங்க செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு
மேல் விஷாரம் போன்ற இடங்கள்லாம் உருது பள்ளிகள்லாம் இருக்காங்கல்ல.
செய்யலாமே, உருது பள்ளியை க்ளோஸ் பண்ணிட்டு லீவ் விட்டுருப்பா, மக்களுக்கு இந்த நிவாரணம் போய் சேரணும்ப்பா, மக்களுக்கான வேலை செய்யணும். அதை வந்து அதுவும் சொல்லும் போது அவர் என்ன, ஒரு நாள் என்ன ஆயிட போகுது, ஒரு நாள்ல இந்த பசங்கெல்லாம் படிச்சு கிழிக்க போறாங்களா, இல்ல அந்த வார்த்தையை தான் பாடம் சொல்லி கிழிக்க போறானா அப்படிங்கிற துணியில தான் ஒரு மைண்ட் வாய்ஸ். அதை வார்த்தையில சொல்லலையே தவிர அவர் பாடி லாங்குவேஜ், நமக்கும் வயதாகும் அது வேற விஷயம், ஆ ஆ அப்படின்னா அவர் பேசுறதே வந்து ஒரு நக்கலா ஒரு எள்ளு நகையாடி தான் அவர் பேசுறாரு. இந்த மாதிரி இவங்க வந்து இந்த திருச்சபையிலேயோ இல்ல முஸ்லீம்கள்ட்டையோ கேட்டு கூட இவங்க பள்ளிக்கூடத்தை எடுத்து அரசாங்க பள்ளியை டிஸ்டர்ப் பண்ணாம எய்டட் ஸ்கூல்லையோ இல்ல அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அவங்களுக்கு வாக்கு மிஷினா தானே வச்சிருக்காங்க திமுக, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க அதை செஞ்சிருக்கலாம். ஆனா செய்ய வேண்டிய பல வேலைகளை விட்டுட்டு கூத்தடிக்கிறதுல திமுக மாதிரி ஒரு யமகாதாரர்கள் கிடையாது. அண்ணாமலையோட இன்னொரு ட்வீட்டும் இது சம்பந்தமானது இருக்கு. பள்ளிக்கூடம் போற பசங்க வேலூர் மாவட்டத்துல, திருவண்ணாமலை மாவட்டத்துல, இங்கெல்லாம் அந்த மலையில இருக்கக்கூடிய பசங்க, அதை நம்ம இந்த செய்தியை படிக்கும்போது, அண்ணாமலையோட ட்வீட்டை படிக்கும்போது நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, முன்னாடி நாமெல்லாம் படிக்கிற காலத்துல எனக்கு இப்போ ஓமாம்புலியூர்னா சிதம்பரத்துலயோ தஞ்சாவூர்லயோ கும்போணத்துலயோ போய் படிக்கணும், மயிலாடுதுறையிலயோ படிக்கணும். ஒரு யூனியனை விட்டு யூனியன் போகாம அதே யூனியனுக்குள்ள இருக்கிற பள்ளிக்கூடம்னு நினைக்கிறேன். நான் பசங்க மலையிலேருந்து இறங்கி ஆத்த கிராஸ் பண்ணி ரெண்டு ஆத்த கடக்க வேண்டியதா இருக்கு.
ரெண்டு வாரத்தை கிடக்க வேண்டியதாக
ரெண்டு மூணு கிட்டத்தட்ட பத்து கிராமங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து ஸ்கூல் லீவ் விட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு முடியாம அவங்க வர நேரத்துல காட்டாறு வேற, எதிர்பாராத மழை தண்ணி அதிகமாகி தண்ணி இன்க்ரீஸ் ஆகி அவங்களால கிராஸ் பண்ண முடியல. ஒரு அப்பாவோட பேட்டி ரெண்டு பசங்களை அழைச்சிட்டு போறாரு. தோல்ல ஒரு பையனை குழந்தையை தூக்கிட்டு போயிட்டேன், இன்னொரு குழந்தையை கொண்டு போய் விட முடியல, எங்களுக்கு பாலம் கட்டி கொடுத்தா எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், வண்டி போக்குவரத்துக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு. அது அது அண்ணாமலை ட்வீட் பண்ணதுனாலதான் இந்த விஷயம் புதுவெளியில வந்து தெரியுது. இளம் சிங்கம் அண்ணாமலை அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. ஐயா சுமார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இது வரைக்கும் மத்திய அரசு கிராமப்புற சாலைகளையும் மலையில இருக்கக்கூடிய சாலைகளையும் மேம்படுத்துவதற்காக கொடுத்திருக்கு.
கிராம சாலைகள்.
நாங்கள் நூறு சதவீதம் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு சாலை வசதிகளை செய்து கொடுத்து விட்டோம் என்று பொய் சொல்லக்கூடிய இந்த போட்டோ விளம்பர ஆட்சி, வெத்து வேட்டு ஆட்சி, இதெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க, ஏன் இப்படி புலிவிட்டு திரியிறீங்கன்னு செவில அரைஞ்ச மாதிரி இளம் சிங்கம் அண்ணாமலை கேட்டிருக்காரு. இந்த திராவிட மாடல் ஆட்சியானது விளம்பர மோகத்தில் மட்டுமே ஒரு உண்மைக்கு மாறாக பல்வேறு செய்திகளை கொடுத்து, அதுவும் ஊடகங்கள்லாம் அவங்க காலில் விழுந்து கிடக்கிறதுனால இது எதுவுமே மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நல்ல வேளையாக நம்ம சோசியல் மீடியா இருக்கிறதுனால, யூடியூப் சேனல்ஸ் இருக்கிறதுனால பல்வேறு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் போய் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு காரணமா அமையுது. ஆனா உடனடியா போய் சேர வேண்டிய செய்திகளை இந்த ஊடகவியலாளர்கள் தடுத்து திமுகவின் அராஜகத்திற்கு துணை போகின்றார்கள்.